ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா டீ தூள் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான். இது வந்து பார்த்திங்கன்னா கோத்தகிரியில் இருக்க ஒரு டீ ஃபேக்ட்ரி. டீ இலைகளெல்லாம் பறித்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு பெரிய ஃபேனில் வந்து இதை நல்லா காய வைப்பாங்க. இது வந்து ஈரம் இல்லாமல் நல்லா காயணும். இது காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஈவன் ஃபீடர் கன்வேயரில் அனுப்பி விடுவாங்க. இதில் இலைகளெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அது ஈவன் ஆக்கும். அந்த இலைகளெல்லாம் ஈவன் ஆக்கி இதுக்கான மிஷின் வந்து கீழே கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மிஷின் பார்த்திங்கன்னா மாடியில் இருக்குது. ஸோ மாடியிலேருந்து இதுக்கான மிஷினில் கீழே கனெக்ட் பண்ணி இந்த இலைகளெல்லாம் ஈவன் ஆக்கி இந்த இலைகளை கீழே அனுப்பிவிடும். இந்த இலைகளெல்லாம் ஈவனாக்கி கீழே அனுப்ப அனுப்ப புதுசாக இலைகளெல்லாம் எல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற மிஷினுங்க. நாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, இலைகளெல்லாம் ஈவனாக்கி கீழே அனுப்பிவிடன்ட்டு. ஸோ அந்த இலைகளெல்லாம் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லா அரைச்சி இந்த மாதிரி வெளியில் அனுப்பிவிடுங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி வெளியில் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது அடுத்த கன்வேயரில் ஈவனாக்கி போய்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இங்கே சுற்றிக்கிட்டே இருக்கு இல்லையா, இது எதுக்குன்னா இது வந்து இலைகளெல்லாம் ஈரமாக அரைச்சி வரதால் அது ட்ரை ஆக்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை ஆக்கி அதை வந்து இது வெளியில் அனுப்பிவிடும். ஈரமே இல்லை பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி இருக்குது. ட்ரையாக அனுப்பிவிட இது வந்து பார்த்திங்கன்னா அதில் கட்டி கட்டியாக இருக்குது இல்லைங்களா, அந்த கட்டிகளெல்லாம் உடச்சி தனித்தனியாக பவுடராக வெளியில் அனுப்பிவிடும். நல்லா பவுடராக வந்துட்டுருக்கு பாருங்கங்க. பவுடரை அந்த இடத்துல சலிச்சு கொடுக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் ப்ராசஸ். இந்த ஹீட்டிங் ப்ராசஸில் என்ன செய்வாங்கன்னா விறகடுப்பில் நிறைய விறகெல்லாம் வச்சு எரிய விடுவாங்க. பாருங்கள் எப்படி எரியுது பாருங்கள். இந்த இடத்துல நிற்கவே முடியலைங்க, ரொம்ப அனலாக இருக்குது. க்ரீனிஷாக வந்த டீ தூளெல்லாம் வறுப்பட்டு எப்படி கலர் மாதிரி வெளியே வந்துட்டுருக்கு பாருங்கள்.
நாம் நார்மலி டீ தூள் கடையில் வாங்குவோம் இல்லையா, அந்த கலருக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்குங்க. க்ரீன் கலரில் இருந்த டீ தூள் நல்லா பிளாக் அண்ட் ப்ரௌன் கலரில் மாறி இருக்கு. டீ தூள் எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே சைடில் இருக்க இந்த வழியாக வெளியில் வந்துடும். இதெல்லாம் எவ்வளோ பொடியாக இருக்குது பாருங்கள். ஸோ பெருசாக இருக்கிற டீ தூள் எல்லாமே அது தனியாக வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ப்ராசஸ். இந்த லாஸ்ட்டு ப்ராசஸில் என்ன நடக்குன்னா, இந்த மாதிரி பெரிய சல்லடையில் டீ தூளெல்லாம் வருங்க. இது நம்ம அங்கே வறுத்து வந்துச்சு இல்லை டீ தூள், அந்த டீ தூள் எல்லாமே இந்த இடத்துக்கு தான் வரும். இந்த இடம் வந்ததுக்கப்புறமா டஸ்ட்டு தனியாக, சின்னது தனியாக, பெருசு தனியாக, அந்த மாதிரி நிறைய கிரேட்ஸில் இதை தனியாக பிரித்து எடுப்பாங்க. பாருங்கள், தனித்தனியாக வந்துட்டுருக்கு பாருங்கள். பெருசு, சின்னது, டஸ்ட்டுன்ட்டு நிறைய டைப்பில் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி கிரேடு வைஸை தனியாக பிரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை பேக் பண்ணி தான் நமக்கெல்லாம் கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.